மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். AndrorVaakku என்ற தொடரிலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நண்பர்களே, ஆன்றோர் என்பவர்கள் யார்? நமக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள், உலகின் பல்வேறு இடங்களிலே வாழ்ந்து பல்வேறு விதமான அனுபவங்களை பெற்றவர்கள். இவர்கள் மனித வாழ்வை பற்றியும் மனிதனுடைய நடத்தையை பற்றியும் உலகின் போக்கை பற்றியும் நிறைய சொல்லியிருக்கிறார்கள், எழுதி வைத்திருக்கிறார்கள். இந்த தொடரிலே ஒவ்வொரு நாளும் அவர்கள் கூறிய ஏதாவது ஒரு கூற்றை எடுத்து நமது வாழ்வுக்கு அது எப்படி பயன்படும் என்று உங்களோடு சிந்திக்கவே இந்த புதிய தொடர் AndrorVaakku. இந்த நாளிலே நமது சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொள்வது அக்கியுஸ் லூச்சியுஸ் என்பவர் கூறிய ஒரு அழகான ஒரு சொற்றொடர். அவர் கூறுகிறார், They will hate as long as they fear. அதாவது அச்சம் இருக்கும் வரை அவர்கள் பிறரை வெறுத்து கொண்டே இருப்பார்கள் என்று அவர் கூறுகிறார். நண்பர்களே, நம் எல்லாருக்கும் தெரியும், அச்சம் நம் வாழ்விலே பின்னி பிணைந்து விட்டது ஒன்று. சொல்லப்போனால் பிறரை வெறுப்பதும் நம் வாழ்விலே பல நேரங்களிலே காணப்படுகின்ற ஒன்று. இந்த இரண்டிற்கும் இருக்கின்ற ஒரு தொடர்பை தான் இந்த ஆன்றோர் நமக்கு சொல்லி சென்றிருக்கின்றார். நம்மிடத்திலே அச்சம் இருந்தால் அடுத்தவர்களை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது, அடுத்தவர்கள் மீது நம்பிக்கை வைக்க முடியாது, அடுத்தவர்கள் நல்லவர்கள் என்று நினைக்க முடியாது, அடுத்தவர்களோடு நல்ல விதத்திலே உறவு கொள்ளவும் முடியாது. அதனால் விளைவது என்ன? வெறுப்பு. யாரை கண்டு நாம் பயப்படுகின்றோமோ அவர்களை நாம் வெறுக்கின்றோம், நம் வாழ்விலிருந்து ஒதுக்குகின்றோம். எனவே இந்த அச்சம்தான் நமது வெறுப்புக்கு காரணமாக இருக்கின்றது என்பதை நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறோம். அதனால்தான் அச்சமே வெறுப்புக்கு காரணம் என்று பல பேர் சொல்ல நாம் கேட்டிருக்கிறோம். நண்பர்களே, வாழ்விலே வெற்றியோடு வாழ வேண்டும் என்றால் முதலிலே அச்சத்தை நாம் தவிர்க்க முயற்சி எடுத்தோம் என்றால் கட்டாயமாக நம்முடைய வாழ்க்கையிலே வெறுப்புக்கும் இடம் கொடுக்காமல் நம்மால் வாழ முடியும். அச்சத்தை தவிர்ப்பது எப்படி? அச்சத்திற்கான காரணங்களை கண்டுபிடித்து எந்த இடத்திலே நாம் தவறான நம்பிக்கை வைத்திருக்கிறோம் என்பதை உணர்ந்து அந்த அச்சத்தை நம் வாழ்விலிருந்து நாம் தவிர்த்தால் வெறுப்பையும் கட்டாயமாக நம்மால் தவிர்க்க முடியும். முயன்று பார்ப்போமா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.